வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள், அவர்கள் வீட்டு வேலை செய்யக்கூடிய குடும்ப தலைவிகளை அவர்களுடைய பணியை எவ்வாறு மதிப்பீடு செய்வது என்பது குறித்து இந்த காணொளியில் ஒரு வழக்கை பார்க்கலாம். பொதுவாக அதாவது உத்தரகாண்ட் மாநிலத்தை சார்ந்த ஒரு பெண் குடும்பத் தலைவியாக இருக்கிறார். வீட்டு வேலைகளை கவனித்து கொண்டிருக்கிறார். குழந்தைகள் உட்பட கணவரையும் கவனித்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலே விபத்து எதிர்பாராத விதமாக ஏற்பட்டு அவர் இறந்து விடுகிறார். அந்த இறந்த அந்த குடும்பத் தலைவியினுடைய கணவர் வாகன விபத்து நஷ்டஈடு வழங்கும் கோருரிமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தாக்கல் செய்து தன் மனைவிக்கு இறப்பிற்காக இழப்பீடு அதற்காக வழக்கு தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இந்த குடும்ப தலைவியானவர் எந்த பணிகளுக்கு செல்லவில்லை, அதாவது வெளியில் எம்ப்ளாய்மெண்ட்டில் எதுலேயும் வேலை பார்க்கல, அதாவது அரசுலேயோ தனியார்லேயோ வேலை பார்க்கவில்லை, அவர்கள் குடும்ப தலைவியாக இருந்து வீட்டு பணிகளை கவனித்து வந்திருக்கிறார். அதனால் மிகவும் அந்த கூலி வேலைக்கு செல்லுகின்ற நபர்களுக்கு கணக்கிடக்கூடிய அந்த கணக்கீட்டின் அடிப்படையில் அதைவிட குறைத்து மதிப்பீடு செய்து அந்த பெண்ணிற்கு அவருடைய கணவருக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க அந்த வாகன நஷ்டஈடு கோருரிமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து இந்த நஷ்டஈடு போதுமானதாக இருக்காது என்று மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மேல்முறையீடு மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. அதை விசாரித்த நீதிபதி அவர்களும் அந்த பெண் இறந்ததற்கு பொதுவாக கூலி வேலை செய்யும் பெண்களுக்கு வழங்கக்கூடிய, அதாவது மதிப்பிடக்கூடிய இழப்பீட்டு குறைவாகவே அந்த கீழ் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள தீர்ப்பை, இழப்பீடு வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ள தீர்ப்பை உறுதி செய்து இந்த உயர்நீதிமன்றமும் தீர்ப்பு பிறப்பிக்கிறது. இதனை எதிர்த்து அந்த இறந்த பெண்ணினுடைய கணவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். உச்சநீதிமன்றம் இந்த மனுவை நுணுகி ஆராய்ந்து இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வீட்டு வேலை செய்யக்கூடிய குடும்ப தலைவிகளின் பணிகளை எந்த விதத்திலும் மதிப்பிட முடியாது, அது மிகவும் உயர்வானது. பொதுவாக வேலைக்கு சென்று பொருள் ஈட்டும் மகளிர் பணிகளோடு இவர்களின் குடும்ப தலைவியின் பணிகளை ஒப்பிட முடியாது, அதற்கும் மேலானதாக இருக்கிறது. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அனைத்து 24 மணி நேரமும் பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் இருக்கிறது. பொதுவாக ஒரு குடும்பங்களில் கணவன் தரப்பில் வந்து மனைவியை பார்த்து நீ வீட்டில் வந்து சும்மா தானே இருக்கிற என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்த போதிலும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து நபர்களையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. என்ன காரணம்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பணியாற்றக்கூடிய அந்த பணிச்சுமை, அந்த குடும்ப சூழலில் இருக்கக்கூடிய அந்த சுமையை வந்து அவர்கள் தாங்குகிற சூழல் இருப்பதனால் பொதுவாக வேலைக்கு செல்லும் பெண்கள் ஈட்டும் வருமானத்தின் வந்து அளவிட்டு விடலாம். இவர்களுடைய பணியின் சுமையையோ அதை வந்து மதிப்பீடு செய்வதோ அதற்கு பொருளாதாரம், அதாவது சம்பளம் நிர்ணயிப்பதோ வந்து கடினமானது, அவர்களின் பணி உயர்வானதாக இருக்கிறது என்று தெரிவித்த நீதிபதிகள் அவர்களுடைய பணிகளை எந்த விதத்திலும் ஒப்பிட முடியாது என்று கூறி அந்த 2 லட்சம் வழங்கிய கீழ் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து 6 லட்சம் இழப்பீடு வழங்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது ஒன்று. மற்றொரு வழக்கில் பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு குடும்பத்தை வந்து குடும்ப தலைவியானவர் கவனித்து கொண்டிருக்கிறார். குழந்தைகள், கணவன் அனைவரையும் கவனித்து கொண்டு குடும்ப பணியை மேற்கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது அந்த குடும்ப தலைவர் வந்து வெளியில் சென்று பொருளிட்டிருக்கிறார். ஏதாவது ஒரு பணி செய்து வேலை பார்த்து அல்லது தொழில் செய்தோ பொருளாதாரம் ஈட்டிருக்கிறார். அது வந்து சொத்து சேர்க்கை நடைபெறுகிறது. அப்படி சேர்க்கப்பட்ட சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது கணவர் பேரில் வந்து அந்த சொத்தை வந்து வாங்குகிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த சொத்தில் வந்து மனைவிக்கும் சம பங்கு உண்டு என்று இதற்கு முன்பாக உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. என்ன காரணம் அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்கன்னா, பொதுவாக ஒரு பெண் வந்து குடும்பத்தில் இருந்து அந்த குழந்தைகளையும் அந்த வீட்டையும் கவனித்து கொள்கிற காரணத்தினால்தான் அந்த ஆண்கள் அவருடைய கணவர்கள் வெளியில் சென்று அவர்கள் சுதந்திரமாக வேலை பார்த்தோ அல்லது தொழில் செய்தோ பொருள் ஈட்டுவதற்கு ஏதுவாக இருக்கிறது. அப்போ குடும்ப தலைவியினுடைய உதவியால் தான் இந்த கணவர் சம்பாதிக்க முடிகிறது. அப்படிங்கிற போது அந்த குடும்ப தலைவர் ஈட்டுகின்ற வருவாயில் வந்து சம பங்கு இந்த மனைவிக்கு பங்கு இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு பிறப்பித்து அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிகின்ற ஒரு சூழலில் வந்து அந்த வழக்கு நடைபெற்ற போது அந்த கணவர் சம்பாதித்த சொத்தில் மனைவிக்கும் சமபாங்கம் உண்டு என்று தீர்ப்பு பிறப்பித்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நீதிமன்றங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு வந்து அதாவது முடிவெடுக்கும் அதிகாரத்திலும் சம உரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கம் வந்து குடும்பங்களிலும் வந்து பின்பற்றப்பட வேண்டும். அவர்களுக்கான சுயமரியாதையை வந்து உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குவதற்காகத்தான் இந்த போன்ற தீர்ப்புகள் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளாக வழங்கி வருகிறார்கள். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சார்ந்த தகவல்களை நாங்கள் வந்து பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. நாங்கள் அதற்குண்டான வீடியோக்களோ அல்லது பதில்களோ உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.